இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது சொல்லிடலாம்.
மேலும் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kuttieslootigal சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த குட்டீஸுகளோட சேட்டைகளை தாங்க பார்க்க போகிறோம். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சேட்டை செய்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம குட்டீஸ் லூட்டிகள் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு தெரியுங்கன்னா, ஃபன்னான கேம் பார்க்க போறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டீஸ் லூட்டிகள் சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னான கேம் பார்க்க போறோம்.
அது என்ன கேம்னா, நாங்கள் வந்து இந்த பேப்பரில் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கோம். அதில் வந்து ஆன்சர் நாங்கள் எழுதிட்டு அந்த ஃபன்னான கேம் நாங்கள் எழுதி முடித்தோன்னா உங்களுக்கு நீங்களே வந்து பாருங்கள். Okay, done done. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய்,
நாங்கள் ஊற்றுறப்போ இது வச்சுக்கொடி.
நீ ஒரு புக்கை வச்சுக்க அப்படி.
இப்போ வந்து நாங்கள் எழுத போகிறோம்.
நீங்கள் எழுதுங்க, எழுத போகிறீங்க.
நாங்கள் இப்போ ஆன்சர் எழுதிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ வாசி
ரெடியா?
வாங்க வீடியோக்குள்ள கேம்குள்ள போலாம். நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க.
நீ எதுவும் பேசக்கூடாது.
ரெடி.
வாங்க கேம்குள்ள போகலாம்.
ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம kuttieslootigal சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு கேம் தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன கேம்னா, நாங்க வந்து 10 கொஸ்டின்ஸ் 12 கொஸ்டின்ஸ் இவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கோம். இவங்க வந்துக்காங்க அந்த ஆன்சர்ஸ் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. நான் வந்து அவங்க எழுதிருக்கிற ஆன்சர் வந்து கரெக்டாக சொன்னேன்னா அவங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் இல்லை. நான் அப்படியே தப்பாக சொல்லிட்டேன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் வெயிட்டிங்ல இருக்கு. அது நீங்களே என்ன பனிஷ்மெண்ட்னு வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ first question, what is your favourite flower?
ஏஞ்சலுக்கு வந்து ரோஸ், கிருபாக்கு வந்து சன்ஃப்ளவர்.
கரெக்ட். கை தட்டுங்க. கரெக்ட் தான். யா,
கரெக்டா சொல்லிட்டாங்கன்னா இனிமேல்
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
இரு, கேமரா வரல. ஆ
நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லிட்டு இது பண்ணுங்க சார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு எந்த அனிமல் பிடிக்கும்னு சொல்லி போன மட்டும் பாருங்க.
சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கோ. தண்ணி ஊற்றும் போது எந்திரிச்சு ஊற்றிக்கோ. Next question, what is your favourite
animal. Animal.
animal?
ஏஞ்சலுக்கு வந்து கேட், கிருபாக்கு வந்து ராபிட்.
ம், ராங்.
ரெண்டுமே தப்பு. எனக்கு கேட் அவளுக்கு தான் ராபிட். ஐயோ, மெல்பா தண்ணி ஊத்துங்க.
மெல்பா தண்ணி இவளுக்கு ஒரு கப், எனக்கு ஒரு கப் தண்ணி ஊத்துறது. மெல்பா
அக்கா ஒரு கப் தண்ணி ஊத்தி மேல.
அக்காக்கு மேல தண்ணி ஊத்தி விட்டு. ஓ,
என் மேல ஒரு கப்பு மெல்பாத ஊத்துவா. ஏய், கொஞ்சம் நிறைய போட்டோம் மெல்லோ.
விடா ஊத்துட்டோம்.
ஓ,
ரெண்டு பேருமே தப்பா சொன்னனால ரெண்டு பேத்துக்குமே தண்ணி வந்துருச்சு வந்துருச்சு. Okay, next question, what is your favourite food?
Kiruba curd rice, Angel parotta.
Wow, தப்பு தப்பு.
ஏஞ்சலுக்கு மட்டும் தண்ணி ஊத்த மேலும்.
நான் வந்து இது எக் ரைஸ்ன்னு சொன்னேன்.
எக் ரைஸ்.
மெல்பா அக்கா தண்ணி ஊத்துது. தண்ணி வெளியே தான் போகுது, அவன் மேல மட்டும் ஊத்து நீ.
அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச உணவு?
சாரி, ஃப்ரூட்ஸுக்கு உணவுன்ட்டாங்க எங்க அம்மா.
சரி, அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச பழங்கள்?
ஏஞ்சலுக்கு வந்து ஸ்ட்ராபெரி, கிருபாக்கு கோவா.
ரெண்டுமே தப்பு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மேங்கோ எழுதுனா, கிருவா வந்து ஸ்ட்ராபெரி எழுதுனா.
ஸ்ட்ராபெரி எழுதுனேன்.
மெல்ல எனக்கு தண்ணி ஊத்தி விட்டு.
ரெண்டு பேத்துக்கு தண்ணி ஊற்று மெலோ, ஊற்று மெலோ.
ரெண்டு பேருக்கு தண்ணி ஊத்த மேலும்.
மெல்ல எனக்கு மட்டும் ஊத்து. ஃபர்ஸ்ட் மெல்பா அக்கா கிருவா அக்கா ஊத்து.
ஓகே, அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச சோப்?
ஓ,
கிருபாக்கு லக்ஸ், ஏஞ்சலுக்கு டெட்டால்.
தப்பு. நான் வந்து லக்ஸ் சொன்னேன், கிருபா வந்து டெட்டால் சொன்னேன்.
லைஃப் பாய் பாய் பாய். ஊற்று ஊற்று, எடுத்து ஊற்று.
மெல்ல ஊத்து, மெல்ல
தண்ணி எடுத்து ஒரு நிமிஷம் சொல்லிட்டேன்.
ம்
இது போதும்.
என்ன தூக்கிடுறேன்.
அடுத்து பி பி.
ஃபர்ஸ்ட் எப்பயுமே
ஓ
செகண்ட் எப்பயும் கொஞ்சம் நிறையா மூவ் பண்ணணும்.
நிறைய.
அடுத்த கொஸ்டின்.
ஆ சரி, அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச நடிகர்?
ரெண்டுமே கேர்ள் தான் எடுத்திருக்கோம்.
நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ்.
தப்பு. சமந்தா, நயன்தாரா. மெல்லா
எல்லாமே ஒண்ணு. மெலோ தண்ணி ஊத்து, மெலோ அக்காங்க ஊத்து.
ஃபர்ஸ்ட்.
கிருபா குத்து ஃபர்ஸ்ட்.
ஏய், அவ மேல ஊத்தாத.
ஏ கிருபா வீடியோ எடுத்துட்டு போய் செம்பத்து போட்டு. ஆமா, பிஹைண்ட் the scenes எல்லாம் போடுங்க.
அதுக்கு தான் பெரிய பக்கெட் வச்சிருக்கணும்.
ஓகே ஓகே, அடுத்து போலாம்.
எதையுமே கட் பண்ண மாட்டேன், எல்லாம் நீங்கள் பண்ணுற சேட்டைகளை அப்படியே போட்டுட்டேன்.
நீங்களும் தான். அடுத்த வீடியோக்கு போகலாம்.
அடுத்த வீடியோ
அடுத்த வீடியோ சொல்றேன் பாரு.
அடுத்த கேள்வி.
அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின்.
எல்லாரும் வாங்க வேண்டும்.
எல்லாருக்கும் பார்க்க வேண்டும்.
ஏ ரெடியா? அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச ice cream?
Angel cone ice, Kiruba kulfi ice.
ரெண்டு பேருமே சாக்லேட் ஐஸ் தான்.
மெலு
ரெண்டு பேருக்கும் தண்ணி ஊத்தி விட போறாளே, என்ன கொடுமை, என்ன அப்பா எனக்கு என்னோட சட்டையே அந்து வர.
ம்
ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டோம்.
ம் என்ன?
நாளைக்கு போய் ஊட்டி விடுறதுல அதை பாஸ் பண்ணிருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துருங்க. அப்ப வந்து அது
அப்ப வீடியோ தம்ப்நெயிலுக்கு இப்படி ஊத்துற மாதிரி காமிச்சிருக்கோம்.
இல்ல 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 ஸ்கிரீன்ஷாட்ல வச்சுக்கோ.
அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட்லேயே நான் எடுத்துக்கிறேன். இது நான் கேமரா தான் மக்கள் பண்ணுது, பார்ப்போம் அப்படியா இருக்குன்னு. வீடியோ ஓடிக்கிட்டு தான் இருக்கு, கட் பண்ணிடலாம்.
ஐயோ. Next question.
ஐயோ, என் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு.
மெலு எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லு.
ஆ ரெடி.
Next question.
உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்?
Dress pant shirt. ரெண்டு பேருமே பேண்ட் ஷர்ட்.
கையெடு.
தப்பு.
ஒன்று பேண்ட் ஷர்ட்டு, இன்னொன்று வந்து என்னது மிடி.
எனக்கு வந்து பேண்ட் ஷர்ட்,
இவளுக்கு வந்து மிடி.
எந்திரி மல்வா.
அவ தான் தண்ணி ஊத்துறாள்.
ஆஹா, எந்திரி.
அக்கா ஊத்துடுங்க.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கு ஊத்து கொஞ்சம் வாட்டி எல்லாத்தையும் கரெக்டா.
Next question.
எங்க நிமிந்து வாரு.
Next question.
அப்ப நான் ஃபேனை போய் ஆஃப் பண்ணுங்க.
நான் தான் போட்டுட்டேன்.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச நூடுல்ஸ்?
சூப்பர்.
Noodles. Chicken noodles, egg noodles.
சோத்திரம்.
ரெண்டு பேருமே சிக்கன் நூடுல்ஸ் தான். ஏஞ்சலுக்கு மட்டும் தான் தண்ணி. மெல்வா, எனக்கு மட்டும் தண்ணி. இவளுக்கு மட்டும் தண்ணி ஊத்து, எனக்கு ஊத்தக்கூடாது.
ஏஞ்சல் அக்காக்கு மட்டும் தண்ணி ஊத்து.
கிளிப்பெல்லாம் எடுத்துட வேண்டியதானே?
அது இருந்தாதான் நல்லா.
வீடியோ.
விடுங்க.
இருங்க.
தண்ணியை ஊத்து வச்சுட்டு உங்களை தடவி விடுறாங்க பாருங்க.
போதும் போதும், அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின்.
மல்வா மல்வா, ஒரு வாசம்.
அடுத்த கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்?
ஸ்நாக்ஸ். இவளுக்கு நோ பனானா சிப்ஸ். இவளுக்கு வந்து ஆனியன் சிப்ஸ்.
தப்பு. ரெண்டு பேருக்குமே பனானா சிப்ஸ் தான்.
அப்போ ஏஞ்சல் அக்காக்கு மட்டும் தண்ணி ஊத்து மெலு.
அழகி
லாஸ்ட் கேள்வியா?
இங்க ஊத்து.
ரெண்டு கேள்வி, லாஸ்ட் கேள்வி.
இன்னும் ரெண்டு கேள்வி தான் இருக்குதே. உங்களுக்கு பிடிச்ச மேக்கப் திங்ஸ்?
கிருபாக்கு வந்து லிப்ஸ்டிக், ஏஞ்சல்
ஐ ஷேட் ஊத்தக்கூடாது.
ரெண்டு பேருமே லிப்ஸ்டிக்.
ஏஞ்சலுக்கு
ஏஞ்சல் அக்காக்கு தண்ணி ஊத்து மெலு.
ஊத்து ஊத்து ஏஞ்சலுக்கு.
ஏன் இவளுக்கு?
பாப்பா சொல்லிட்டாங்க.
நான் தான் லிப்ஸ்டிக் எனக்கு கரெக்டா சொல்லிட்டான்.
சரி போதும், வாங்க.
ஒரு நிமிஷம்.
ஓகே
லாஸ்ட் கேள்வி.
Favourite cartoon?
இவளுக்கு சோனிகால், இவளுக்கு வந்து போகோ.
வாங்க.
Very good. ஏய் ரெண்டு பேருமே கரெக்ட் தான்.
இல்ல, இவனுக்கு தான் சோனிக் போகோ.
சோனிகால் போகோ.
ரெண்டு பேருக்குமே
ரெண்டு பேத்துக்குமே ஊத்துமா?
ரெண்டு பேத்துக்குமே ஊத்து மெலு.
உழுது வெள்ளம். உனக்கு ஒரு கப் தண்ணி ஊத்தி விடுறேன் பாரு.
அக்கா கூத்து
உனக்கு ஒரு கப் தண்ணி ஊத்தி விடுறேன் வீடியோ முடிஞ்சோட.
ஊத்து.
ஊத்து.
ஆ
இந்த ட்ரெஸ்ஸே வந்து போச்சு, வேணாம் சாமி இந்த வீடியோ.
ஏய் இந்த ஹாய் சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
பை பை. எங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு.
நான்.